புனித சூசையப்பரிடம் குடும்ப ஆசீர்வாதத்திற்கான ஜெபம். மாசற்ற கன்னியின் அன்பு துணைவரே, மீட்பரின் வளர்ப்பு தந்தையே, புனிதர்களின் சிகரமே, புனித சூசையப்பரே, உலகளாவிய திருச்சபையின் பாதுகாவலராகிய உம்மை வணங்கி போற்றுகிறோம். இதோ எங்கள் குடும்பம் முழுவதையும் எங்கள் வாழ்வின் அனைத்து வழிகளையும் உமது புனித கைகளில் முழுவதுமாக ஒப்புக்கொடுக்கிறோம். நாசரேத்தின் புனித குடும்பத்தில் நீர் தலைமை தாங்கி இயேசுவையும் மரியாவையும் கண்ணியத்தோடும் அன்போடும் பேணி காப்பாற்றினீரோ, அதே போல எங்கள் குடும்பத்தின் பாதுகாவலராகவும் தலைவராகவும் நீர் விளங்கியருளும். உமது ஆசீரால் எங்கள் குடும்பத்தை நிரப்பி எங்கள் இல்லத்தில் உள்ள ஒவ்வொருவரையும் பிரிவு, சண்டை, சச்சரவுகள், நோய் மற்றும் நிம்மதியின்மை ஆகிய இருளிலிருந்து காத்தருளும். எங்கள் பிள்ளைகள் உமது முன்மாதிரியை பின்பற்றி கீழ்ப்படிதலுடனும் கடின உழைப்பிலும் நல்லொழுக்கத்திலும் வளரச் செய்தருளும். குடும்ப தேவைகளுக்கான எங்கள் தொழிலையும் உழைப்பையும் ஆசீர்வதித்து நியாயமான முறையில் நாங்கள் எங்கள் கடன்களை சந்திக்கும் பலத்தை தாரும். நாங்கள் உமது புனித கரங்களில் வாழ்ந்து உமது பரிந்துரையின் மூலம் பரிசுத்தமான முறையில் வாழ்வை நடத்தி இறுதியாக நீர் பெற்ற பேறு பெற்ற நல்ல மரண பாக்கியத்தை எங்களுக்கும் பெற்று தந்தருளுமாறு எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பெயரால் உம்மை பணிவுடன் மன்றாடுகிறோம். ஆமேன். புனித சூசையப்பரே, எங்கள் குடும்பத்தை காத்தருளும்.